ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், thala dhoniயவே பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு தமிழக வீரரான Sai Sudharsan. அவருடைய பயங்கரமான பேட்டிங்னால பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடிச்சிருக்காரு. கில்லு வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. கில்லுக்கும் சுதர்ஷனுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்னன்னா, கில்லு வந்து பயங்கரமாக கத்தி செலிப்ரேட் பண்ணார் செஞ்சுரியை. Sai Sudharsan ஜஸ்ட் ஒரு தம்ஸ் அப் சிம்பிள் காமிச்சு பார்த்தீங்கன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து செலிப்ரேஷனை வந்து முடிச்சுக்கிட்டாரு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் அப்படிங்கிறப்ப வேற லெவலில் வந்து ஆடிருக்காரு. 200 ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆடிருக்காரு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக 1000 ரன்னை ஐபிஎல் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. சச்சினோட ரெக்கார்டை பீட் பண்ணியிருக்காரு. ருத்ராஜ் கெய்க்வாட் ரெக்கார்டை பீட் பண்ணியிருக்காரு. ருத்து வந்து 31 இன்னிங்ஸில் 1000 ரன்கள் ஐபிஎல் அடித்தார். சச்சினும் 31 இன்னிங்ஸு. பட் Sai Sudharsan பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 25 இன்னிங்ஸ்லேயே வந்து 1000 ரன்களை வந்து அடிச்சிட்டாரு. அதேமாதிரி இந்த சீசனில் பயங்கரமாக ஆடிட்டு இருக்காரு. முதல் 6 ஓவர் பவர் பிளேல இவர் வந்து 23 பந்தில் 28 ரன் மட்டும் தான் அடிச்சிருப்பார். பவர் பிளேல ரொம்ப கம்மியாக ரன்கள் தான் அடிச்சிருப்பாரு. பட் அதுக்கப்புறம் அடுத்த 28 பந்தில் 75 ரன் வந்து போயிட்டாரு. ஸ்ட்ரைக் ரேட்லேயும் வந்து பயங்கர ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடி இருப்பார். அதே மாதிரி ஒரு ஐபிஎல்ல சதம் அடித்த தமிழக வீரர்கள்னு பார்க்குறப்ப முரளி விஜய், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Sai Sudharsan, இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வந்து அடிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து என்ன நடக்குது அப்படின்னே புரியாமல் thala dhoni வந்து கீப்பிங் நின்றுட்டு இருந்திருப்பாரு. இன்னொரு புறம் வந்து ருத்ராஜ் வந்து என்னடா பண்ணுறாங்கன்னு தெரியாமல் புரியாமல் நின்றுட்டு இருந்திருப்பாரு. ஏன்னா இவங்க வந்து பயங்கர சிக்ஸ் எல்லாம் அடிக்கல, கேப் பிக் பண்ணி தான் வந்து அடிச்சிருப்பாங்க. அப்போ Sai Sudharsan செஞ்சுரி அடிச்சப்ப தோனியை வந்து கைத்தட்டி வந்து பாராட்டியிருப்பார். அப்போ வந்து சுதர்ஷன் வந்து செஞ்சுரி போட்டப்ப சிஎஸ்கே ஃபேன்ஸும் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு ஆளு, நம்ம ஆள் ஒருத்தர் வந்து செஞ்சுரி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டீம்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா சுதர்ஷனுக்கு வந்து பாராட்டுகள் சொல்லியிருப்பாங்க. அதில் தலை வந்து இந்த மாதிரி வந்து ஒருத்தரை பாராட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் ரேரான இன்சிடென்ட். ஸோ தலையே பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி வந்து சுதர்ஷனை பாராட்டியிருக்காரு. நன்றி.